ஏங்க?
ஏய், நீ ஏன் உள்ள வர? குப்பெல்லாம் வெளில வச்சிருக்கேன் பாரு.
அது இல்ல.
சொல்லிட்டே இருக்க, எங்கெல்லாம் போயிட்டு வந்தியோ? வீட்டுக்குள்ள நேரா வர. ஏன், எது கேட்கறதா இருந்தாலும் உன்னால வெளில நின்னு கேட்க முடியாதா? ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தள்ளி நில்லு.
நான் எதுக்கு வந்தேன்னா,
இவ்ளோ சொல்ற, மறுபடியும் இங்கே நின்னு பேசிட்டு இருக்க. போ வெளில, போ போ வெளியில.
நான் என்ன சொல்ல வரேன்னு ஒரு நிமிஷம்.
ஏய், நானே காலையில இருந்து செம்ம டென்ஷன்ல இருக்கேன், மரியாதையா போயிடு.
இதனாலயா பாருங்க, காலையில உங்க வீட்டுக்கு வந்து குப்பை எடுக்கும்போது அந்த குப்பையில கிடந்துச்சு.
இது எப்படி உங்ககிட்ட வந்தது?
அதான் திருப்பி கொடுத்துட்டு போலாமேன்னு உள்ள வந்தா அதுக்குள்ள இவ்ளோ பேச்சு பேசிட்டீங்க. சரி, இப்ப மட்டும் உங்க கை என் கை பக்கத்துல வருது. கண்ட கண்ட இடத்துல குப்பை எடுத்த கையில தான் உங்க செக் இருக்கு, பரவாயில்லையா? இந்தாங்க. இனிமேல் டெய்லி காலையில குப்பை வண்டி வரும், நீங்களே குப்பை எடுத்துட்டு வந்து கொட்டுங்க. நான் உள்ள வந்தாதான் உங்களுக்கு பிடிக்காதே. உங்களை மாதிரி மனசுல இவ்வளவு அழுக்க வச்சுட்டு வெளியில பல பலன்னு இருக்க நீங்க எல்லாம் குப்பையிலே இருங்க.
உங்களுக்கு எங்கள் சேனல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.